ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழ் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிபியை தான் காட்டுறாங்க. சிபி வந்து தன்னுடைய காதலை வந்து அவங்க தமிழ்கிட்ட சொல்லவும், அப்போ தமிழும் வந்து ஒரு கட்டத்தில் சிபியோட காதலை ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து ஜானுவை தான் காட்டுறாங்க. அப்போ ஜானுக்கிட்ட வந்து அவங்க மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னத்தை இங்கே நடக்கிறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, இங்கே என்ன தான் நடந்துட்டு இருக்குது, இந்த தமிழ் என்னன்னா அப்பப்போ வீட்டுக்கு போகிறா வாரா, இதெல்லாம் சரியா இருக்குது அப்படின்னு சொல்லவும், இதை கிட்டதுமே உடனே ஜானு சொல்கிறாங்க, ஆமாம் மீனா நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. அப்போ இங்கே பார்த்தோம்னா மீனா வந்து நினைக்கிறாங்க, அதாவது தமிழை அவ வீட்டுக்கே அனுப்பி விட்டுறதுக்காக நம்ம சொன்னோம், அதை நம்ம அத்தை வந்து கேட்டுட்டாங்க, நல்ல வேலையா போச்சு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஜானு பார்த்தோம்னா தமிழ் குடும்பத்தை தான் வீட்டுக்கே அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா நம்மளுக்கு நல்ல ஒரு ஐடியா கொடுத்துருக்குறா அப்படின்னு சொல்லிட்டு ஜானு பார்த்தோம்னா அவங்க தமிழை அழைக்கவும் தமிழும் வராங்க. என்ன ஜானு மேடம் அப்படின்னு சொல்லவும் என் கூட வா அப்படிங்கிறாங்க. நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் நீ ஒன்றும் கேட்கக்கூடாது, என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகவும் இங்கே பார்த்தோம்னா வந்து மீனா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு கணேஷ் கிட்ட போய் சொல்கிறாங்க, அண்ணா நான் சொன்னதை அத்தை வந்து கேட்டுட்டாங்கன்னா தமிழ் அவ வீட்டுக்கே அனுப்பிவிட போகிறாங்க அப்படின்னு சொல்லவும், என்ன மீனா நீ சொல்லிட்டு இருக்கிற, இதை என்னால் கொஞ்சம் கூட நம்ப முடியலையே, என்னது அத்தை வந்து நீ சொல்லி அவங்க கேட்டுக்கிட்டாங்களா அப்படிங்கும்போது, ஆமாண்ணா எனக்கே அதிர்ச்சியாக தான் இருந்தது, ஆனால் என்னன்னு தெரியல, இன்னைக்கு நான் சொன்னதுமே அத்தை சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்டுக்கிட்டாங்க, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா. அடுத்தது பாருங்க, சிபிக்கும் வெண்பாவுக்கும் கல்யாணம் தான் நடக்க போகுது, அதையும் நான் எப்படியாவது அத்தை கிட்ட சொல்லி நான் ஒத்துக்க வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லவும், இதை கிட்டதுமே கணேஷ் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் இதை நம்ப முடியலையே, மீனா எதை சொன்னாலும் எப்படியும் அத்தை கேட்க மாட்டாங்க, ஆனா இந்த விஷயத்த கேட்டுக்கிட்டு தான் மீனா சொல்றதை பார்த்தாக்கி என்னமோ நம்ம பொண்ணுக்கும் சிபிக்கும் சீக்கிரத்துல கல்யாணம் நடந்தா போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோமோ. அடுத்து பார்த்தோம்னா ஜானு வந்து தமிழ் அழைச்சிக்கிட்டு அவங்க தமிழ் வீட்டுக்கு தான் போறாங்க. என்னது நம்ம வீட்டுக்கு போற மாதிரி தெரியுது அப்படிங்கவும், என்ன ஜானு மேடம் எங்க வீட்டுக்கா போறோம் அப்படின்னு சொல்லும்போது, ஆமா தமிழ் அப்படிங்கிறாங்க. எது விஷயமா நம்ம அங்கே போறோம் அப்படிங்கவும், அதெல்லாம் நான் அங்கே வந்து அப்புறம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நேராக அவங்க வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ வந்து கரெக்டாக பார்க்கும்போது அங்கே ஒரு லாரி நிற்கவும், எதுக்கு வீட்டு வாசல்ல இந்த வண்டியில நின்றுட்டு இருக்கு அப்படிங்கும்போது, இவங்கள நான் தான் வர சொன்னேன் அப்படிங்கிறாங்க. என்ன ஜானு மேடம் எனக்கு ஒன்றுமே புரியல, இங்கே என்னதான் நடக்கு அப்படிங்கவும், இங்கே பாரு தமிழ், இன்னுமேலும் உன் வீட்டில் உள்ளவங்க இங்கே இருக்க வேண்டாம், நம்ம வீட்டு கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்துடட்டும், அவங்க எல்லாத்தையும் நான் அழைச்சிட்டு போகிறதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன், அதுக்காக தான் சாதனத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்காக அந்த வண்டியை நான் வரவழைச்சிருக்கிறேன் அப்படிங்கவும், இப்படி சொன்னதுமே தமிழுக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ இது என்னது ஜானு மேடம் இந்த மாதிரிக்கெல்லாம் சொல்லுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அம்மா ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கவும், நான் எதுக்கு இருக்கிறேன், நான் சொன்னால் அவங்க ஒத்துக்க தான் செய்வாங்க, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ ஜானுக்கு வந்து ஃபோன் வரவும், சரி நீ உள்ளே போ நான் பேசிட்டு வரேன் அப்படிங்கும்போது தமிழ் உடனே வந்து வீட்டுக்குள்ளே வராங்க. வந்ததுமே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ தேனுக்கிட்ட வந்து சொல்றாங்க. அதே மாதிரிக்கு அவங்க அம்மா வரவும், என்னாச்சு தமிழ் அப்படிங்கும்போது, அம்மா இந்த மாதிரிக்கு பாட்டிங்க வந்திருக்காங்கம்மா அப்படிங்கவும், என்ன சொல்ற திடீர்னு வந்திருக்காங்க அப்படிங்கும்போது, ஆமாம்மா என்கிட்ட கூட சொல்லலை, அதனாலதான் எனக்கு தெரியாது, அப்படி தெரிஞ்சிருந்தா நான் முதல்ல உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்போம்மா அப்படிங்கவும், சரி என்ன விஷயமா வந்திருக்காங்க அப்படிங்கவும், நம்ம எல்லாத்தையும் கலந்து அதாவது அவங்க கெஸ்ட் ஹவுஸுக்கு அழைச்சிட்டு போக போறாங்களாம், இதுக்கு மேலே நம்ம அங்கதான் இருக்க போறோமா அப்படிங்கவும், இது கட்டதுமே அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. சரிம்மா அவங்க வர மாதிரி இருக்குது, நீ போய் ஒளிஞ்சுக்கம்மா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சரின்னு சொல்லிட்டு தமிழோட அம்மா கிச்சன்ல போய் ஒளிஞ்சுக்கிட்டுதாங்க. அப்போ பார்க்கும்போது தமிழோட அம்மான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க நடிச்சிட்டு இருந்தாங்களா, அவங்க வந்து ஜானுவை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே என்னது இந்த அம்மா அங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே தமிழ் வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே என்ன தமிழ் உங்க பாட்டி வந்திருக்காங்க போலுக்கு, ஃபோன் பேசிட்டு இருந்தாங்க, அவங்கள பார்த்தது தான் நான் வந்து அப்படிங்கவும் என்ன விஷயமா அங்கே வந்திருக்காங்க அப்படிங்கும்போது உடனே தமிழ் வந்து சொல்றாங்க, எங்க எல்லாரையும் கெஸ்ட் ஹவுஸுக்கு கூட்டிட்டு போக போறாங்களா, அந்த விஷயமே எனக்கு இப்பதான் தெரியும், அதனால எனக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லவும் சரி சரி அவங்க வாராங்க போலுக்கு, நான் எப்படியாவது சமாளிச்சுக்கிடுது அப்படின்னு தமிழுக்கு அம்மாவா நடிக்கிறாங்களா அவங்க சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா ஜானு வந்திருந்தாங்க. வந்ததுமே வாங்க மேடம் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது, இங்க பாருங்க தமிழ் உங்ககிட்ட சொல்லியிருப்பாள் அப்படிங்கும்போது ஆமா தமிழ் இப்பதான் சொன்னா, ஆனா வந்து நாங்க அங்கெல்லாம் வரல, நாங்க இங்கேயே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்களாம் என் வீட்டுக்கு வரமாட்டீங்களா, அப்ப என்னை வந்து பிடிக்கலன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து இசை வந்து ஓடி வராங்க. பாரு இசை, நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இசையும் சரி பாட்டி அப்படிங்கிறாங்க. பாத்தியா அவளே வாரேன்னு சொல்லிட்டா, நீங்களா வரலன்னா என்னால தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லவும் அதனால கண்டிப்பா நீங்க தான் வந்து தான் தீரணும் அப்படின்றதாங்க. இதனால உடனே தமிழோட அம்மாவை நடிக்கிறாங்களா, அவங்க தமிழை பார்க்கவும் தமிழும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் உடனே அவங்களும் சரி அப்படின்றதாங்க. அடுத்து வந்து தமிழ் வந்து சரி நீங்க வந்து எல்லாரும் கார்ல போய் ஏறுங்க நான் வாரேன் அப்படின்னு சொல்லும் போது அப்ப ஜானு வெளியே வந்துருந்தாங்க. அப்ப தமிழ் வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா நீ வந்து இப்போ அங்க இரு, நாங்க போனதுக்கு அப்புறமா உன்னை நான் கூப்பிடுறேன், நீ வந்து ஜானு பாட்டிக்கு தெரியாம நீ வந்துருமான்னு சொல்லவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வந்து கிளம்பி அவங்க கெஸ்ட் ஹவுஸுக்கு போறாங்க. கெஸ்ட் ஹவுஸுக்கு போனதுமே அங்க லாரியில இருந்து சாதனம்லாம் இறங்குது. அப்போ உடனே வந்து மீனா வந்து பாக்குறாங்க, என்னது கெஸ்ட் ஹவுஸ்ல ஏதோ லாரி வந்து நின்றுட்டு இருக்கு, ஏதோ சவுண்டு கேட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து பார்க்கவும் பார்த்ததுமே சாதனம்லாம் வந்து இறங்குது. அப்போ தமிழோட அம்மா அவங்க தங்கச்சி எல்லாம் அங்கே வரவும் அப்போ உடனே வந்து மீனா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னது தமிழை வீட்டை விட்டு அனுப்பலான்னு சொல்லி பார்த்தோம்னா தமிழோட வீட்டுல இருந்து எல்லாருமே எங்க வந்துட்டு இருக்கிறாங்க, என்ன நடக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்துல போய் கேட்குறாங்க, என்னத்தை என்னாச்சு அப்படிங்கும்போது எங்க பாரு மீனா, உனக்கு தெரிஞ்சோ தெரியாமலேயோ இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்த நீ சொல்லியிருக்க, அதை தான் நானும் கேட்டுட்டேன் அப்படிங்கும்போது என்னத்த சொல்றீங்க அப்படிங்கும்போது ஆமா தமிழ் வீட்டை வந்து அவங்க எல்லாத்தையும் நான் அங்கேயே அழைச்சிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இந்த விஷயத்தை பத்தி தானே என்கிட்ட நீ பேசுன, அதனாலதான் தமிழ் எதுக்காக வந்து இங்கேயும் அவங்க அம்மா அங்கேயுமா இருக்கணும், எல்லாரையும் இங்க நம்ம கெஸ்ட் ஹவுஸ்க்கே அழைச்சிட்டு வந்துட்டேன், நம்மளும் அவங்க இங்கதான் இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே மீனாவுக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ இது என்னது, அத்தைகிட்ட நம்ம என்ன சொன்னோம், இவங்க என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க, தமிழ் அந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்காக நம்ம அதை பத்தி சொன்னதுமே அவங்க சரின்னு சொல்லிட்டு போனாங்க, நம்மளும் சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம். இங்க என்னன்னா தமிழ் குடும்பத்தையே எங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு இருந்திருக்கிறாங்க, என்னடா இப்படி நடந்துட்டு போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மீனா வந்து ரொம்பவே எரிச்சலோடையும் கோபத்தோடயும் எங்க வீட்டுக்குள்ள வரவும் அப்ப கணேஷ் வந்து கேக்குறாங்க, என்னம்மா என்னாச்சு அப்படிங்கும்போது அண்ணா கொஞ்சம் கூட சந்தோஷமாவே நம்மள இருக்க விட மாட்டாங்க அத்தை அப்படின்னு சொல்லவும் என்னம்மா என்ன நடந்துச்சு, காலையில தானே உன் பேச்ச அவங்க கேட்டாங்கன்னு சொன்ன அப்படிங்கவும் என்னத்த சொல்றதுக்கு, நான் என்ன சொன்னா அவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க தெரியுமா, தமிழ் குடும்பத்தையே இங்க கெஸ்ட் ஹவுஸ்க்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க, இப்போ அவங்க குடும்பத்தோட இங்க வந்து தங்குறதுக்காக வந்துட்டாங்க அப்படிங்கவும் என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கணேஷ் கேட்கும்போது ஆமாண்ணா அந்த கூத்தை வந்து பாரு அப்படின்னு சொல்லவும் மீனாவும் கணேசும் வந்து வெளியே வந்து பாக்குறாங்க. அப்ப வந்து தமிழ் குடும்பத்தோட அவங்க வீட்டுக்குள்ள போறதை பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்னம்மா இந்த மாதிரி பண்ணிட்டாங்க உங்க அத்தை அப்படிங்கும்போது, ஆமாண்ணா நான் இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும், நான் கூட கொஞ்ச நேரத்துல சந்தோஷப்பட்டுட்டேன். என்னடா நம்ம தங்கச்சி பேச அவங்க மாமியார் கேட்டுட்டாங்கன்னு சொல்லி சந்தோஷப்பட்டேன். இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கவும், போச்சு போச்சு எல்லாம் போச்சுது, இதுக்கு மேலே நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அந்த தமிழ் மட்டும் இங்கே இருக்கும் போதே இந்த ஆட்டம் பண்ணிட்டு இருந்தா, இப்போ குடும்பத்தோடு அங்கே வந்துட்டாளா அவ்வளோதான், இன்னும் அவளுடைய ராஜ்யம் தான் அப்படின்னு சொல்லவும், ஏன் நான் நினைக்கிற மாதிரிக்கு என் பொண்ணுக்கும் உன் பையனுக்கு கல்யாணம் நடக்கிற மாதிரிக்கு தெரியல. அவங்க போட்ட பிளான் எல்லாம் வந்து நடக்க போகுது. அவங்க ஆசைப்பட்டபடி சிபிக்கும் தமிழுக்கு தான் கல்யாணத்தை பண்ணி வைக்க போறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கவும், அண்ணா நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காது, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது, எனக்கு மருமகனா அது வெண்பாதான் அப்படிங்கவும், நீயும் நானும் ஆசைப்பட்டு என்ன பண்றதுக்கு, அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு உங்க அத்தை முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா வந்து அதாவது தமிழை போட்டு அவங்க ஜானுவை போட்டு திட்டிக்கிட்டு போறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து ஜானுவை தான் காட்டுறாங்க. அப்ப ஜானு வந்து சொல்றாங்க, எங்க பாரு தமிழ், நான் கொஞ்சம் வேலையா வெளியே போயிட்டு வரேன், ஆனா இன்னைக்கு நான் உங்க வீட்டுல தான் சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லவும் தமிழும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானு வந்து வெளியே போனதுக்கு அப்புறமா தமிழ் வந்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வரவழைச்சிருந்தாங்க. அவங்களும் வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்ப தமிழ் சொல்றாங்க, இன்னைக்கு பாட்டி நம்ம வீட்டுல தான் சாப்பிட போறாங்களா, அதனால அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நீங்க சமையல் பண்ணுங்க அப்படிங்கவும், இது கேட்டதுமே தமிழோட அம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழுக்கு அம்மாவா நடிக்கிறாங்களா, அவங்களுக்கு யாருமே இல்லை போலுக்கு. அப்ப தமிழ் வந்து அவங்ககிட்ட சொல்றாங்க, எங்க பாருங்க ஆண்டி, நீங்க வந்து இன்னுமேலே எனக்கு அம்மாவா வந்து நடிக்கணும்னு வந்தீங்களா, எனக்கு வந்து அம்மாவா நீங்களே இங்க இருந்துருங்க, ஏன்னா பாட்டிக்கு வந்து நீங்க தான் அம்மான்னு சொல்லி அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க, அதனால உங்களுக்கும் அங்க யாரும் இல்லை, நீங்க தனியா தானே இருக்கிறீங்க, அதனால நீங்களும் எங்க கூட இருந்துருங்க அப்படிங்கவும், அப்போ வந்து அவங்க வந்து அதாவது கண் கலங்குறாங்க. என்னம்மா என்னாச்சு, நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேன்னு அப்படிங்கும்போது, இல்லை தமிழ், உண்மையிலேயே நான் சொல்ல போனாக்கி நீ என்னை எப்போ அம்மாவா சொல்லி கூப்பிட்டியோ அப்பவுமே நான் வந்து நீங்க மூணு பேருமே என் பொண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சிட்டேன், நான் வந்து கண்டிப்பா நான் உங்க கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா தமிழோட அம்மா சமையல்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து அவங்க ஜானு வரவும், என்ன சாப்பாடெல்லாம் சரியான வாசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே சாப்பிட்றதுக்காக உட்காருந்தாங்க. அப்போ தமிழ் வந்து அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு சாப்பாடை சாப்பிடும்போது நானே சமைச்ச மாதிரிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லவும், இதை வந்து தமிழோட அம்மா வந்து ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமாம்மா, இது வந்து எனக்கு எல்லாமே நீங்கள் சொல்லி கொடுத்தது தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண் கலங்குறாங்க. இதை பார்த்துட்டு தமிழ் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.